வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரெண்டு தலையீத்து ஹெச்எஃப் மாடுகளுடைய விற்பனையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது இது தலையீத்து மாடு. ஒரு நாளினுடைய பாலின் அளவு இருபது லிட்டர் சொல்கிறாங்க. எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆனது. பாருங்கள், தலையீத்து மாடு எவ்வளோ பெருசாக இருக்குது. எப்படி இன்னொரு பத்து நாளில் கன்று போடும். அடுத்து இன்னொரு தலையீத்து மாடு. இது இதனுடைய விற்பனை விலை தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லி எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க. நல்லா பெரிய சைஸ் மாடு. இன்னொரு இருபது நாள் ஆகும் கன்று போட. எண்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. இது மாதிரி மாடு வேணும்னு நினைக்கிறவங்க மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.